ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விவசாயிகள் நண்பன் அசோக் பேசுகிறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அகர்வுட். அகர்வுட்னா தமிழில் அகில் மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து சென்ட்டு, அப்புறமா வந்து வாசனை திரவியங்கள் பயன்படுத்துறதுக்காக இந்த மரத்தை உபயோகப்படுத்துகிறாங்க. இது வந்து இமாச்சல பிரதேஷ், ஆசாம் அந்த மாதிரி ஏரியாவில் தான் வந்து வளர்ந்துட்டு இருந்தது. இதை பற்றி அவ்வளோவா யாருக்கும் தெரியாமல் இருந்தது. காலப்போக்கில் இது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பரவ ஆரம்பித்த உடனே இதை பற்றி எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து நீங்கள் மரம் நட்ட, செடி நட்ட கரெக்டாக வந்து 15லேருந்து 20 வருஷத்துலேருந்து அறுவடைக்கு வரும். இது வந்து ஒரு கிலோ வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து 1,30,000லேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குது. 20 வருஷம் மரத்தில் வந்து நீங்கள் 12லேருந்து 15 கிலோ வரைக்கும் வந்து உள்ளே வந்து அந்த வாசனை திரவியத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இதே மார்க்கெட்டிங் இல்லைன்ட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி இருக்கிற வந்து ஜென்ரேஷனில் வந்து சோசியல் மீடியாவில் மார்க்கெட்டிங்ன்றது பெரிய விஷயம் கிடையாது. அதுவும் மீறி உங்களுக்கு மார்க்கெட்டிங் எதுவும் ப்ராப்ளம்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். யாராவது வந்து விவசாய நிலம் பயன்படுத்தாமல் இருக்கிறவங்க, ஆள்கூலி இதெல்லாம் வந்து பார்த்து பயந்து எங்களால் விவசாயம் பண்ண முடியாதுன்றவங்க பேசாமல் இந்த அகர்வுட் மரத்தை வச்சு விட்ருங்க. காலப்போக்கில் அது வளர்ந்துடும். இது வந்து எப்படின்னா வந்து நம்ம வாங்கி வைக்கிற சொத்து மாதிரி. நீங்கள் வந்து இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா 20 வருஷம் கழித்து அதே வந்து உங்களுக்கு கோடிக்கணக்கில் வந்து சம்பாதிச்சு கொடுத்துரும். இதை வந்து அதிகப்படியாக வந்து ரிசர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக.